ஸ்ரீ குருப்யோ நமஹ. தர்மஸ்ரீஹி. நம்ம பகவானுக்கு எந்த பூஜை பண்ணினாலும் அந்த பூஜையில் ஒரு முக்கியமான அங்கம் நிவேதனம் பண்ணுறது அப்படின்னு. பழங்களையும் தேங்காய், அன்னம் போன்றதான சாப்பிட்ற பதார்த்தங்களை சுவாமிக்கு நிவேதனம் பண்ணுறோம். நிவேதனம் பண்ணுறதுக்கு முன்னாடி தூபதீபம் காமிப்போம். அதாவது சாம்பிராணி போட்டு பகவானுக்கு தூபம் காமிக்கிறது, தீபம் காமிக்கிறது. இந்த தூபஸ்தானத்தில் ஊதுவத்தியை காமிக்கிறது வழக்கத்தில் இருக்குது. ஊதுபத்தி காமிச்சுட்டு அந்த ஊதுபத்தியை ஸ்டாண்டு, ஊதுபத்தி ஸ்டாண்டுன்னு இருக்கும். அந்த ஸ்டாண்டில் வச்சு அதை பகவானுக்கு அந்த தூபத்தை அவர் ஆக்ராணனம் பண்ணுற மாதிரி பண்ணணும். ஸ்டாண்டில் வச்சுக்கணும் ஊதுபத்தி. அப்படி இல்லாமல் அந்த ஊதுபத்தியை வைக்கிறதுக்கு வாழைப்பழத்தை உபயோகப்படுத்தக்கூடாது. வாழைப்பழத்தில் ஊதுபத்தியை குத்தி வைக்கிறது நிறைய இடத்துல நம்ம அதை பார்க்குறோம். ஒரு கல்யாண மண்டபத்துலேயோ இல்லை ஆற்றுல ஒரு வீட்டில் கணபதி ஹோமம் நடந்தாலோ இல்லை சாமான்யமாக ஒரு பூஜை நடந்தாலோ என்ன பண்ணுறா அப்படின்னா, 4 ஊதுவத்தியை ஏற்றிட்டு சுவாமியை அப்படியே சுற்றி காமிச்சிட்டு வாழைப்பழத்தில் குத்தி வச்சுட்றா. அந்த வாழைப்பழத்தை அப்புறம் உபயோகப்படுத்த முடியுமா? அந்த வாழைப்பழத்தை வீணடிக்கிறது இது ரொம்ப தப்பு. ஏன்னா ஒரு பழம் வரணும் அப்படின்னா அது பகவானுடைய கிருப்பை இருந்தால் தான் வரும். சாப்பிட்ற பொருள் இல்லையா அது. ஒரு தானியம் விளையணும், ஒரு மரம் வளர்ந்து அது பழத்தை கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளவு பகவத் அனுகிரகம் இருக்கணும். அந்த சாப்பிடக்கூடிய பொருளை நாம் வீணடிக்கவே கூடாது. அது யாரோ ஒருத்தர் சாப்பிடுவா, ஏதோ ஒரு ஜீவன் அதை சாப்பிடும் இல்லையா வாழைப்பழத்தை. அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்றதுக்காக பகவானால் சிருஷ்டிக்கப்பட்ட அந்த வாழைப்பழத்தை ஏதோ நம்மளுடைய ஒரு சோம்பேறித்தனத்தினாலையும் அலட்சியத்தினாலையும் ஊதுவத்தியை குத்துறதுக்காக உபயோகப்படுத்தி அதை வீணடித்து இப்படி பண்ணுறது ரொம்ப பெரிய தோஷம். அதனால் நாம் இதை தவிர்த்து இந்த ஊதுவத்தியை வைக்கிறதுக்கு வேறு ஏதாவது வழியை தேடி இப்படி பண்ணினா நம்ம பெரிய பாபத்திலிருந்து தோஷத்திலிருந்து நாம் விடுபடுறோம். ஏன்னா சாஸ்திரம் சொல்கிறது, இன்னொருத்தர் சாப்பிடக்கூடிய பொருளை, அதாவது ஒரு சாப்பாட்டை நாம் வீண் பண்ணுறோம், அதிகமாக சாப்பிட்டாலும் இல்லை வீணடித்தாலும் அது என்ன ஆகுதுன்னார், புறத்தியார் சாப்பிடக்கூடிய பொருளை இவன் திருடுறான் அப்படிங்கிறது சாஸ்திரம். யோ புங்தே ஸ்தேன ஏவ சஹா அப்படின்னு. இவனுக்கு அளவுக்கு அதிகமாக ஒருத்தன் சாப்பிட்றான், ரொம்ப ருச்சியாக இருக்குது, சாப்பிட்றதுல ரொம்ப ஆசை, நிறைய சாப்பிட்றான், அடிக்கடி சாப்பிட்றான், இந்த மாதிரி பண்ணுறது இல்லை சாப்பிடக்கூடிய பதார்த்தங்களை வீணடிக்கிறது, இப்படி பண்ணுறவன் யாருன்னார் அவன் திருடன்டா அப்படின்றது சாஸ்திரம். ஏன் அப்படி சொல்லித்து அப்படின்னா, அந்த பதார்த்தம் இன்னொருத்தனுடைய குட்சியில் வயத்தில் போகும். அப்போ இன்னொருத்தன் அதை சாப்பிடலாம். அப்படி இன்னொருத்தனுக்கு போக வேண்டிய அந்த பதார்த்தத்தை திருடி இவன் அதிகமாக சாப்பிட்றான், இல்லைன்னா இவன் வந்து அதை வீணடிக்கிறான். அப்படிங்கிறதுனால ஸ்தேனன் அப்படின்னு சொல்கிறது திருட்டு பட்டம் கட்டுறது இவனுக்கு சாஸ்திரம். அப்படி சாப்பிட்றக்கூடிய பொருளை எந்த காரணத்துலையும் எந்த சூழ்நிலையிலையும் வீணடிக்கக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரத்தினுடைய அபிப்பிராயம். இதையும் நாம் கடைபிடிச்சி க்ஷேமத்தை அடையணும்னு பகவானை பிரார்த்தனை பண்ணுறேன். ராமராம்.